கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. இன்று திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பை கொண்டாடுகிறோம். திருச்சபையினுடைய வரலாற்றில் அதனுடைய வழிபாட்டில் மூன்று பெரியோர்களுடைய பிறப்பு விழாவை கொண்டாடுகிறோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு, அன்னை மரியினுடைய பிறப்பு, இந்த புனிதர் புனித திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பு. இவை அனைத்தும் மிகவும் முக்கியத்துவம் பெறுகின்றன என்பதுதான். இந்த திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பிலே கடவுள் செய்த அரும்பெரும் செயல்கள். வயதான பெற்றோருக்கு குழந்தையை கொடுத்து அந்த பெரும் அதிசயமிக்க செயலை நம்ப முடியாமல் இருந்த சக்கரியாவுக்கு வாய் பேச முடியாமல் உருமாற்றி அவருடைய பெயரை வைக்கின்ற நாளிலே அவருக்கு யோவான் என்று எழுத செய்து அவருடைய பேச்சை வர செய்து யோவானுடைய பிறப்பில் அதிசயத்தை ஆண்டவர் செய்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் யோவானை மிக சிறப்பாக கடவுள் வழிநடத்துகிறார். மக்களிடமிருந்து அவரை தன்னையே பிரித்து கொண்டு, தன்னையே தயாரித்து கொண்டு உலக மக்கள் எல்லாரையும் அழைத்து தன்னுடைய பணிக்காக வந்திருக்கின்ற ஆண்டவர் இயேசுவை பார்ப்பதற்காக மக்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கிறார். இந்த திருமுழுக்கின் வழியாய் மெஸ்ஸியாவை பார்ப்பதற்கு மக்கள் தயாராக வேண்டும் என்பதுதான். ஆண்டவரை இவர்தான் அபிஷேகம் செய்கிறார், திருமுழுக்கு கொடுக்கிறார். ஆண்டவரை இவர்தான் உலகத்திற்கு அறிமுகம் செய்கிறார். அதை மூவொரு கடவுள் நின்று அதை மெய்ப்பித்து காட்டுகிறார்கள், இவரே என் அன்பார்ந்த மைந்தன் என்று.
இந்த யோவான் தான் இயேசுவை பற்றி இவரே கடவுளின் செம்மறி என்று தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லுகிறார். அவர் வளர வேண்டும், நான் தாழ வேண்டும் என்று சொல்லுகிறார். இவரே நான் கடவுளுடைய குரல், நான் வார்த்தை அல்ல என்பதை சொல்லி முடிக்கிறார். தன்னுடைய சீடர்களை பார்த்து இவரே கடவுளின் செம்மறி என்று இயேசுவை பார்த்து சுட்டி காட்டி அவரை பின்பற்ற சொல்லுகிறார். சமுதாய வாழ்க்கையிலும் எப்பேற்பட்ட அரசனையும் தன்னுடைய அறநெறியினால் நடுநடுங்க செய்த மாபெரும் புனிதர். பெண்களிடம் பிறந்தவர்களில் திருமுழுக்கு யோவானை விட எவரும் பெரியவர் அல்ல என்று இயேசுவால் பாராட்ட பெற்றவர். இந்த புனிதருடைய வீரமிகு விசுவாசம், இவர் இவருடைய ஆழமான தைரியம், இயேசுவினுடைய வளர்ச்சியில் நாம் வளர வேண்டும் என்ற அவருடைய ஆளுமைத்தன்மை என்றும் நமக்கு சாட்சியாய் அமைகிறது. இயேசுவின் உள் நம் புகுந்து விட்டால், இயேசுவுக்காக நாம் வாழ்ந்துவிட்டால், இயேசுவின் பிரசன்னத்தில் புகுந்து விட்டால் நாம் வளர முடியும். அவருடைய பிரசன்னத்தில் தான் வளர வேண்டுமே தவிர அவர் பிரசன்னமில்லாமல் நம்மால் வளர முடியாது என்பதை தன்னுடைய வாழ்க்கையினால் மெய்ப்பித்து காட்டியவர். என்னை அன்றி உங்களால் எதுவும் செய்ய முடியாது என்ற ஆண்டவருடைய வார்த்தைகள் இவருடைய வாழ்க்கையில் தெளிவாக வெளிவருகிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இவரைப் போல இயேசுவில் இணைந்து அவரில் வளர அருள் வேண்டுவோம். இவரைப் போல உண்மைக்காக, நியாயத்திற்காக எப்பேற்பட்ட உயர்ந்த மனிதனையும் சமரசம் செய்து கொள்ளாமல் கடவுள் வார்த்தையை போதிக்கக்கூடிய நாணத்தை இன்று இவரிடம் கேட்போம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையே, உம்மை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். இந்த வீரமிகு புனிதரை எங்களுக்கு தந்ததற்காக நன்றி சொல்கிறோம். அவருடைய பாதையில் நாங்கள் நடக்கவும், அவருடைய தெய்வீக எண்ணங்களை நாங்கள் கொண்டிருக்கவும், எங்கள் வாழ்க்கை முழுவதும் இயேசுவை சுட்டிக்காட்டவும், எங்களுடைய சகோதர சகோதரிகளை இயேசுவை நோக்கி நாங்கள் அழைத்து செல்லவும் எங்கள் வாழ்வையும் பணியையும் ஆசீர்வதியும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.